தென்திசை கைலாயம்னு அழைக்கப்படுற காஞ்சி கைலாசநாதர் கோவில் சுமார் 1300 வருடங்களுக்கு முன்னாடி பல்லவர்களால் கட்டப்பட்டுச்சு. சிற்ப கருவூலமாக விளங்குற இந்த கோவில் ராஜசிம்மவர்ம பல்லவ மன்னனால கிபி 8ஆம் நூற்றாண்டுல சிவபெருமானுக்காக கட்டப்பட்டுச்சு. காஞ்சிபுரம் நகரத்தோட மேல் கோடியில் அமைஞ்சிருக்கிற காஞ்சி கைலாசநாதர் கோயிலை நெருங்குறப்பவே ஒரு அழகான கந்தர்வ விமானம் தரையில இறங்கி நிற்குதோ அப்படிங்கிற பிரமிப்பை நம்மால உணர முடியும். கருவறையில பார்த்தோன்னா மூலவரான ஈசன் 16 பட்டைகளோடு லிங்க திருமேனியா இருக்காரு. மூலவர் லிங்கத்துக்கு பின்புற சுவரில் எம்பிரான் ஏலவார் குழலியோடும் பாலன் குமாரனோடும் சோமாஸ்கந்தர் வடிவத்தில் புடைப்பு சிற்பமாக காட்சி தராரு. நாரத முனிவர் பூஜித்ததா சொல்லப்படுற மூலவருடைய சிவலிங்க திருமேனியானது 16 பட்டை கொண்ட ஷோடசலிங்கமாகவும் பளபளப்பான கருப்பு கல்லிலாலான பெரிய திருமேனியாகவும் காணப்படுது. புராண வரலாற்றுப்படி ஒரு சமயம் திருமாலோட அம்சமான ஆதிபுத்தனும் நாரதரும் சிவாபராத பாவத்தினால வருத்தப்பட்டு காஞ்சியை வந்தடைஞ்சாங்க. காஞ்சியில திருப்பருத்தி குன்றம்ங்கிற தலத்தை அடைஞ்ச உடனே மலை மாதிரியான அவங்களோட பாவ சுமையானது பருத்தி போல மெலிஞ்சுது. திருப்பருத்தி குன்றம் தலத்துக்கு வடகிழக்குல கைலாயநாதருங்கிற பெயரில் சிவலிங்கத்தை நிறுவி பல காலம் அவங்க தவம் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா இறைவனோட ஆணைப்படி ஆலயத்துக்குள்ள சிவலிங்கத்தை சுற்றி சுரங்க வாயில் ஒன்று அமைச்சு அதை வலம் வந்து இறைவனுடைய திருவருளை அடைஞ்சாங்க. இப்படியா கருவறையை சுற்றி நாரதர் அமைச்ச குறுகிய திருசுற்று புனர்ஜனனின்னு அழைக்கப்படுது. அதோட உள் மற்றும் வெளி வாயில்கள் குறுகலாக இருந்து தரையில படுத்தபடியே ஊர்ந்து போய் மீளறப்ப புனர்ஜென்மம் எடுத்த நினைவு மேலோங்கி நிற்கும். இதை சுற்றி வந்தோன்னா மறுபிறவி கிடையாது, பிறப்பறுத்து முக்தி கிடைக்குங்கிறது ஐதீகம். தொண்டை நாட்டை சேர்ந்த திருநின்ற ஊரில் அந்தணர் குலத்தில் பூசலாருங்கிற ஒரு அடியார் தோன்றினார். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கின இவர் அறவழியில பொருள் தேடி சிவனடியார்களுக்கு உதவி செஞ்சார். பூசலார் இறைவனுக்கு ஒரு கோவில் கட்டணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் அவர்கிட்ட அதுக்கான பண வசதியோ பொருளோ இல்லை. பணத்துக்காக நிறைய இடங்கள்ல முயற்சி செஞ்சார், ஆனால் கிடைக்கல. அதனால் மனசு வருத்தப்பட்ட அவர் தன்னுடைய உள்ளத்திலேயே சிவபெருமானுக்கு கோவிலை கட்டலான்னு முடிவெடுத்தார். கல், சுண்ணாம்பு, சிற்பியர்னு எல்லாத்தையும் சேகரித்து நாள்தோறும் ஒரு புறம் அமர்ந்து கண்களை மூடி மனசுக்குள்ளேயே கோவிலை கட்டினார். சுற்றுச்சுவர் மதில், கோபுரம், விமானம், மண்டபம், குளம், இறைவனுக்கான வாகனம், மூலவர், உற்சவர்னு எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே கற்பனையில் செஞ்சு முடிச்சாரு.
கடைசியாக கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கும் நாளை குறிச்சாரு. பூசலார் தேதி குறித்த அதே நாளில் காடவர் கோமான்னு அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் கைலைநாதர் கோயிலுக்கு குடமுழுக்கு செய்யலான்னு முடிவு செஞ்சான். அதுக்கான ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ காடவர் கோனுடைய கனவுல தோன்றின சிவபெருமான் என்ன சொன்னார்னா, நீ குறிச்ச நாளில் திருநின்ற ஊரில் பூசலார் அப்படிங்கிறவர் கோவில் எடுத்து குடமுழுக்குக்கும் ஏற்பாடு செஞ்சிருக்காரு. நான் அங்கே போக இருக்கேன், அதனால் நீ இன்னொரு நாளில் கும்பாபிஷேகத்தை நடத்துன்னு சொன்னார். மன்னன் காடவர்கோன் கண் விழிச்சு கனவுல இறைவன் சொன்னதை மறுபடியும் ஒரு முறை நினச்சி உடனே திருநின்ற ஊருக்கு பயணமானான். அங்கே பூசலார் கட்டின கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியாமல் குழம்பி போய் அங்கிருந்த மக்கள்கிட்டெல்லாம் கேட்டு பார்த்தா. மக்கள் பூசலாரை காட்டுனாங்க. மன்னனும் பூசலார்கிட்ட போய் தம்மோட கனவுல இறைவன் சொன்னதை சொன்னார். அதை கேட்டு பூசலார் அப்படியே மெய் சிலிர்த்து இறைவனோட கருணையை நினச்சி வியந்தார். உடனே பூசலார் தம் இறைவனுக்கு தம்முடைய மனசுல மட்டுமே கோவில் கட்டியதா சொன்னார். இதை கேட்ட மன்னன் இறைவனோட கருணையை வியந்து திருநின்ற ஊர்ல இறைவனுக்கு ஒரு கோவிலை கட்டி குடமுழுக்கும் செஞ்சா. அதுக்கப்புறமா காஞ்சியில கைலாசநாதருக்கு குடமுழுக்கு செய்வித்தாங்கிறது புராண வரலாறு. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலை பார்த்ததுக்கு அப்புறமா தான் ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டியதா வரலாறு சொல்லுது.